என் பேர் சுமதிங்க. நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். இந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லி கேட்டாங்க, நான் சொல்லிகிட்ருக்கிறேன். எனக்கு அடுப்புக்கிட்ட, கேஸ் அடுப்புக்கிட்ட நான் மட்டும்தான் சமைக்கணும். வேறு எனக்கு யார் சமைச்சாலும் எனக்கு பிடிக்காது. ஓ உரம்பரை எவ்வளோ பேர் வந்தாலும் மேல் வேலை அவங்க செஞ்சு கொடுத்தாங்கன்னா எனக்கு சமையலும் நான் தான் செய்யணும். அடுப்புக்கிட்ட வேறு யாரையும் விட மாட்டேன். அது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் நான் சமைச்சிக்குவேன். அதே மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும். ஒரு பொருள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த பொருள் வேஸ்ட் பண்ணால் எனக்கு அது பிடிக்காது. அதனால் அது அதை பார்த்து நானே பக்குவமாக செஞ்சுக்குவேன். வேஸ்ட்டு இது வரைக்கும் கொஞ்சம் பண்ணாலே அதே யோசிச்சுட்ருப்பேன் நான். அதனால் நான் பண்ணுறதுக்கு விட மாட்டேன் யாரையும். சமையல் ப கேஸ் பற்ற வைக்கிறதுக்கோ எதுக்கும் விட மாட்டேன் நான். அதே பழக்கமாயிருச்சு அப்படி. ஃபஸ்ட்டு இருந்தே அதே பழக்கம்தான். அதனால் அப்படி செஞ்சுக்கிறது. அதே மாதிரி அப்படி தான் எந் எந்த கோயிலுக்கோ எங்கே விசேஷத்துக்கு எங்கேயாவது போயிட்டு வந்தால் நான் ஒரு பொருள் வாங்கிட்டு வருவேன். ஞாபகம் மருத்தமாக அங்கேருந்து வாங்கிட்டு வருவேன். பத்திரமா வீட்டில் அதை வச்சுக்குவேன். எவ்வளோ வருஷம் ஆனாலும் அந்த பொருள் வந்து பத்திரமா ப வச்சுக்குவேன் ஒழிய அது சீக்கிரம் ப அது தூக்கி போடுறதோ பிடிக்கிறதோ அது இருக்கக்கூடாது. எந்த பொருளையும் உடைக்கிறதோ பிடிக்க அந்த வந்து எனக்கு அது பிடிக்காத ஒரு இது. அதே மாதிரி எனக்கு புடவைன்னா ரொம்ப இஷ்டம். அதே மாதிரி புடவை எடுக்க எடு எடுத்தாலும் நீட்டாக எடுப்பேன். ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கெல்லாம் எடுக்கணும்னு ஆசைப்பட மாட்டேன். முந்நூறு நானூறுக்கு எடுத்தாலும் அது கட்டிட்டு போகிறது நீட்டாக கட்டிட்டு போயிடுவேன். அது எனக்கு ரொம்ப வருஷமாக அது பழக்கம். வீட்டில் பசங்க எல்லாமே சொல்லுவாங்க, இவ்வளோ புடவ பீரோ நிறைய இவ்வளோ புடவ வச்சுருக்க, மறுபடியும் மறுபடியும் எதுக்கு? இல்லை, அது அதில் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் நான் அதை எடுத்துக்கிறேன். எடுத்து கட் நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி போட்டு நீட்டாக கட்டிட்டு போயிடுவேன். ஆனால் ரொம்ப வில ஜா எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் கூட ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு எனக்கு புடவை எடுத்தாலும் எனக்கு அது பிடிக்காது. வெறும் அறநூறு ஐநூறு அந்த மாதிரி தான் எடுத்து நீட்டாக கட்டிட்டு போயிடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். வீடு அப்படி தான் நீட்டாக வச்சுக்கணும். நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அப்படியே சும்மா கட்டிலில் படுத்துகிட்டே அப்படியே பார்ப்பேன் ஒரு பார்வை. கொஞ்சம் ஒட்டடை தெளித்தா கூட ம எல்லாம் அது அப்போவே எந்து எடுத்து எந்திரிச்சு எல்லாம் நீட்டாக சுத்தம் பண்ணிவிட்டு நீட்டாக வீடு நீட்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி தண்ணி தண்ணி எடுக்கிறது அப்படி தான். அடுத்தவங்க தண்ணி ஒரு ரெண்டு குடம் மூணு குடம் பிடிச்சி தரேன்னு சொன்னாங்கனாலும் எனக்கு அது பிடிக்காது. நானே கழுவி கொண்டு போய் நானே கொண்டு வந்து வீட்டில் வைக்கணும். அப்படி என்னால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உடம்பு முடியலைன்னா அது அந்த தண்ணி எடுக்கிற வேலையை எது எந்த வேலை கம்மியாக இருக்கோ அந்த வேலையை அப்படியே நிறுத்திடுவேன். மறுநாள் செய்யணும். அதாவது தானாக செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். மற்றவங்க அதை செஞ்சு வச்சாலும் அது மனசு திருப்தி ஆகிறதில்ல. அது எனக்கு அது பிடிக்காது.
சுத்தமாக இருக்கணும்னு நினைக்க நினைக்கிற மாதிரி அது. அவங்க சுத்தமாக தான் செய்வாங்க. ஆனால் எனக்கு என் மனசு அதை ஏற்றுக்கறதில்ல. தனியாக நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அவங்க நல்லா செஞ்சாங்களா செய்யலையா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதில்ல. அது எனக்கு பிடிக்கிறதில்ல. நான் மட் நானாக தான் செஞ்சுக்கணும். வீட்டில் யார் வந்தாலும், பிள்ளையா இருந்தாலும் சரி, பையனாக இருந்தால், ஒரு பொருள் கழுவி வைக்கணும் அப்படின்னா கூட அது கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்து திருப்பியும் அதை நான் தேய்ச்சி மேலே கமுத்துனா தான் எனக்கு அது மனசு திருப்தி ஆகும். அதே மாதிரி தண்ணி அப்படி தான் நீட்டாக அளவாக தான் செலவு பண்ணுவேன். அதே மாதிரி எந்த பொழங்குற பாத்திரத்தையும் கூட அளவாக எடுத்து அளவாக நீட்டாக ச செலவு பண்ணி நீட்டாக தான் வைக்கணும்னு யோசிப்பேன் நான். அதான் ஃபஸ்ட்டுருந்தே அப்படியே பழக்கமாயிருச்சு. அதே மாதிரி ப்ளவுஸ் ஒன்று தைச்சாலும் நல்லா டைட்டாக தான் இருக்கணும் நமக்கு. கொஞ்சம் லூஸ் ஆனால் கூட அது போடுறதுக்கு இது இல்லை. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நமக்கு. வெளியில் போகும்போது நல்லா நீட்டாக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அது அப்படி பழக்கமாயிருச்சு எனக்கு. டெய்லி நல்லா வேலைக்கே போனாலும் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு பழக்கம் எனக்கு. அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதான். ம்.